ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் மாட்டுக்கு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கில் பார்த்தீங்கன்னா புண்ணாயிடுச்சு. புண்ணாகி பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 நாள் கவனிக்காம விட்டங்காட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து லைட்டாக புழு வச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை மருந்து ஊற்றி நாங்கள் treatment கொடுக்க போகிறோம். ஸோ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூடி வந்து மருந்து எடுத்துட்டோம். இது வந்து டெர்பன்டைன் ஆயிலு. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மூக்கில் அந்த புண்ணான இடத்துல பார்த்தீங்கன்னா ஊற்றி விட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஊற்றினா பார்த்தீங்கன்னா ரொம்ப எரியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மாடு அசையுது. அதனால் ஒரு 10 செகண்ட் பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கோங்க, நல்லா உள்ளே போட்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம், இன்னும் 2 மூடி ஊற்ற சொன்னார் டாக்டரு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூடி ஊற்றுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றியாச்சு. ஸோ நான் விட்டுட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில், டர்பன் ஆயிலு. ஸோ விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மருந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்கிற புழுலாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வெளியே வந்து விழுந்துடும். அந்த மருந்தை ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஸ்ப்ரே அடிக்க சொன்னார். இது என்ன ஸ்ப்ரே எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ இந்த ஸ்ப்ரேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிச்சு விட்ருவோம். இது ஏதோ செப்டிக்காக முக்கிறதுக்காக ஏதோ காயம் குணமாக வீயமாக குணமாக நினைக்கிறேன் இதை அடித்தேன். ஸோ மாடு பார்த்தா நிற்க மாட்டேங்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஊற்றுற மருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும் போல, அதனால் இது நிற்கல. இது கடைசியில் எல்லோரும் பிடிச்சி நிற்க வச்சிட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், ஊற்றி 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஆடுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற புழு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வரும் நல்லா. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி குறுகுன்னு இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா மாடு இப்படி தான் இது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் புழு வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப பெருசாக இருக்குது, சின்னதாக ஒயிட் கலரில் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் மாட்டுக்கு மூக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புதுசாக போட்டோம். போடும்போது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டைட்டாக கட்டங்காட்டி பார்த்தீங்கன்னா அது லைட்டாக புண்ணாச்சு. அதை பார்த்தீங்கன்னா ஈ முஞ்சி பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக சின்ன புண்ணாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா புழு வச்சிருச்சு. நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 நாள்லேயே பார்த்துட்டேன். இல்லைன்னு பார்த்தீங்க மாடு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் வந்து இறந்துடும். ஸோ நான் கரெக்டாக அதை பார்த்துட்டோம். பாருங்கள், மாடு புழு வெளியே வரங்காட்டி மாடு அப்படியே ஆடிட்டு இருக்கேன். அதுங்க அது ரொம்ப பிக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் காட்டுறேன், கண்டிப்பாக புழு வெளியே வந்துடும். ஏதோ விழுந்துச்சு கீழே, அது எங்கேன்னு தெரியல, இருங்க. அந்த ஒயிட் கலர் ஒன்று நெளியுது பார்த்தீங்களா, அந்த புழு. இப்போதைக்கு ஒரு புழு மட்டும் வந்து விழுந்திருக்கு வெளியே. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது எல்லாம் மீதி எல்லாமே வந்துடும். காலையில் ஒரு தாட்டி இது மாதிரி போட்டுனா வச்சுங்க, இனி புழு முட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செத்துரும் மாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே கைஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.